தை பிறப்பதற்கு முதல் நாளான இன்று நம்ம எல்லோர் வீட்லேயும் போகி கொண்டாடுவோம். பழையன கழிந்து புதியன புகுதல். நம்ம மனசுல இருக்கிற கெட்ட விஷயங்கள், நமக்கு சங்கடம் தரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் அழிச்சு நல்ல எண்ணங்களை புகுத்தணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இந்த நாள் அன்னைக்கு நம்ம வீட்டில் காப்பு கட்டுவாங்க. கிராமப்புறங்களில் இந்த வருடம் நடவு செய்கிற பயிர்கள் நல்லபடியாக வரணும்னு வேண்டி காப்பு கட்டி வழிபடுவாங்க. வேப்ப இலை, ஆவாரம் பூ, இந்த சங்கராந்தி பூ, இது எல்லாத்தையும் ஒன்றா வச்சு வீட்டு நிலைவாசல்ல கட்டி தொங்க விட்டுருவாங்க. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு இந்த ஆவாரம் பூவை தான் சொல்லுவாங்க. வேப்பிலை நமக்கே தெரியும், இது ஒரு கிருமி நாசினி. இந்த சங்கராந்தி பூ காற்றை சுத்தப்படுத்தி நமக்கு எந்த நோய் நொடியும் வராம பாதுகாக்குது. குளிர்காலம் முடிந்து வெயில் காலம் தொடங்குறதுனால அம்மை போன்ற நோய்களும் விஷக்கடிகளும் தாக்காம இருக்கிறதுக்காக நம்ம முன்னோர்கள் காப்பு கட்டி வச்சிருந்தாங்க. இப்படி காப்பு கட்டுறதுனால இந்த வருடம் முழுவதும் விவசாயம் நல்லபடியா வரணும், நம்ம பயிர்களுக்கு ஒரு காப்பா இருக்கணுன்ற நம்பிக்கையோட வழிபாடு செஞ்சு தை முதல் நாளை தூக்குவாங்க நம்ம விவசாயிகள்.